பாலாறு பிரச்சனையை தீர்ப்பதற்கு தமிழக அரசு சார்பில் ஒரு குழுவை அனுப்பி ஆந்திர மாநில அரசிடம் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என திமுக சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான துரைமுருகன் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் பள்ளத்தூரை சேர்ந்த விவசாயி ஸ்ரீனிவாசன் விவசாயத்திற்கு தண்ணீர் வராததால் நேற்று முன்தினம் பாலாற்றில் விழுந்து தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதற்கு தமிழகத்தை சேர்ந்த பல்வேறு அரசியல் கட்சியினரும் கண்டனம் தெரிவித்த நிலையில் திமுக சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் பொதுப்பணித்துறை அமைச்சருமான துரைமுருகன் வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்களோடு பாலாற்று தடுப்பணையை பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஸ்ரீனிவாசன் மரணம் தற்கொலை இல்லை என முதலமைச்சர் கூறுவது உண்மைக்கு புறம்பானது என்றார். பாலாறு பிரச்சினைக்கு தீர்வு காண தமிழக பொதுப்பணித்துறை சார்பில் ஒரு குழுவை ஆந்திராவுக்கு அனுப்பி ஆந்திர அரசிடம் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
இப்பொழுதும் ஒன்றும் கெட்டுப் போகவில்லை. ஒரு சர்வ கட்சி கூட்டத்தை கூட்டி சட்டமன்றத்தில் எங்கள் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னதைப் போல் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிவிட்டு ஒரு டெலிகேஷன், ஒரு தூதுக்குழுவை பொதுப்பணித்துறை அமைச்சர் தலைமையிலே அனுப்பினால் சர்வ கட்சியோடு மாண்புமிகு சந்திரபாபு நாயுடு அவர்கள் எனக்கு நிச்சயம் நம்பிக்கை இருக்கிறது, இதற்கு பரிகாரம் காணுவார் என்று.
இதனிடையே உயிரிழந்த விவசாயி ஸ்ரீனிவாசன் குடும்பத்தினரை துரைமுருகன் உள்ளிட்ட திமுக எம்எல்ஏக்கள் சந்தித்து ஆறுதல் கூறினர்.